வணக்கம். முனைவர் கி. ராம் கணேஷ். இன்னைக்கு நாம இலங்கை எழுத்தாளர் மாத்தளை சோமு அவர்கள் எழுதிய எல்லை தாண்டா அகதிகள் என்ற சிறுகதையை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த சிறுகதை இலங்கை நாட்டை சார்ந்த ஒரு சிறுகதை. இது அகதிகளினுடைய வாழ்க்கையை பற்றிய சிறுகதை. முதல்ல அகதிகள்னா யாருன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த அகதிகள் யார் அப்படின்னா, இந்தியாவை பூர்வீகமாக கொண்டவர்கள். அதில் தமிழ்நாட்டை சார்ந்தவங்களும் அடக்கம். அவங்கெல்லாம் வெள்ளைக்காரன் காலகட்டத்தில் இலங்கையில் இருக்கக்கூடிய அந்த தேயிலை தோட்டங்களுக்கும் அங்கே இருக்கக்கூடிய ரப்பர் தோட்டங்களுக்கும் வேலை செய்வதற்காக அழைத்து செல்லப்பட்டவர்கள். காலப்போக்கில் வெள்ளைக்காரங்க இந்தியா விட்டு போனதுக்கப்புறமும் அந்த இலங்கைக்கு போன அந்த தமிழர்கள் அங்கேயே தங்கி அங்கேயே வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்போது அங்கே அவங்களுக்கு உரிய மரியாதை கிடைக்கல. ஏன் அப்படின்னா, இலங்கையவே பூர்வீகமாக கொண்டவர்கள்னு அங்கே சிங்களர்கள் இருக்கிறார்கள். அப்போ அவங்க அப்பப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, அங்கே வாழக்கூடிய அந்த தமிழர்களை வந்து அடிப்பாங்க, உதைப்பாங்க. அவங்க இருக்கக்கூடிய அந்த குடியிருப்பு பகுதிகளை எல்லாம் நெருப்பு வச்சு எரிப்பாங்க. அப்புறம் அங்கே இருக்கக்கூடிய அந்த இந்தியாவை சார்ந்த அந்த குறிப்பாக தமிழகத்தை சார்ந்த அவங்க மேலே எல்லாம் அடக்குமுறையெல்லாம் செலுத்துவாங்க. அப்போ இது மாதிரியான நிலைமைகளை எல்லாம் சொல்லக்கூடிய ஒரு கதையாகத்தான் இந்த எல்லை தாண்டா அகதிகள் அப்படிங்கிற கதையை நாம் பார்க்க முடியுது. இந்த கதை எங்கே தொடங்குது அப்படின்னா, எட்டவத்த தோட்டம் அப்படிங்கிற ஒரு இடத்துல சொல்கிறாங்க. எட்டவத்தம் அப்படிங்கிறது ஒரு தேயிலை தோட்டம். அங்கே வந்து ஒரு லயம் இருக்குது. லயம் அப்படின்னா அந்த தோட்ட தொழிலாளர்கள் எல்லாம் குடியிருக்கக்கூடிய பகுதி. அப்போ அதை அடித்து நொறுக்கி நெருப்பு வச்சு அந்த தோட்ட தொழிலாளர்கள் குடியிருப்பு பகுதியில் இருந்த சாமான் சட்டுமுட்டுகளை எல்லாம் தூக்கிட்டு போயிட்டாங்க. அப்போ அந்த நேரத்தில் அங்கே வாழ்ந்துக்கிட்டு இருந்த அந்த தமிழர்கள் அவங்க புள்ள குட்டிகளோட காட்டுக்குள்ளே ஓடி போய் மறைஞ்சுக்கிறாங்க. அப்போ தோட்டத்து துறை எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அங்கெல்லாம் அந்த இடமே ஒரு மாதிரி கலவரமாக மாறிடுச்சு. அதுக்கப்புறம் அந்த தோட்டத்து துரை என்ன பண்ணுறாரு, அங்கிருந்த அந்த தமிழர்களை அங்கே அந்த தொழிலாளர்களை லாரியில் ஏற்றி கொண்டு வந்து மாத்தளை மாரியம்மன் கோயில் கிட்ட இறக்கி விட்டுட்டு போயிட்டார். இதையெல்லாம் செஞ்சது யார் அப்படின்னு பார்த்தா, எட்டவத்த தோட்டத்துக்கு போகிற வழியில் ஒரு கடை இருக்குது. அந்த கடைக்காரனுடைய மகன் தான் இந்த மாதிரி அந்த லயத்தை அடிச்சு நொறுக்கி ஆளுகளோட வந்து நெருப்பு வச்சு அழிச்சவன் அப்படின்னு வேலுங்கிற ஒருத்தன் வந்து ஓடி வந்து மற்ற அந்த தமிழர்கள்கிட்ட சொல்கிறான். அப்போது வேலுவை சுற்றி பார்த்தீங்கன்னா சிங்காரம், ஆண்டிக்கிழவன் இவங்க எல்லாருமே இருக்காங்க. இவங்க எல்லாரும் ஒரே தோட்டத்தை சேர்ந்தவங்க. அப்போது ஆண்டிக்கிழவன் சொல்கிறாரு, இந்த பக்கத்துல இருந்த ஒரே ஒரு தோட்டத்தையும் எரிச்சிட்டானுங்களே, கவர்மெண்ட்டு ஒரு நடவடிக்கை எடுக்கலையேன்னு ஆண்டிக்கிழவன் பேசுகிறார். அவர் வந்து 60 வருஷமாக அங்கே வாழ்ந்துக்கிட்டு இருக்கார். அப்போ இதுக்கடையில் ஒருத்தன் சொல்கிறான், இதுக்கு தான் நம்ம இந்தியாவுக்கே போயிடுவோம்னு சொன்னேன், எவன் கேட்டான்னு மற்ற ஒரு தமிழர் வந்து அங்கே சொல்கிறார். அப்போது உடனே இன்னொருத்தர் சொல்கிறாரு, அட நீ ஒன்று ஏதாச்சும் கலவரம்னா தான் இந்தியாவுக்கு போயிடுவோம்னு சொல்லுவீங்க, கலவரம் முடிஞ்ச உடனே அதை மறந்துடுவீங்க, நம்ம ஆளுகளுக்குள்ள நிலையான பேச்சு எதுவுமே இல்லை, அதனால தான் நாம் இங்கே இலங்கையை பூர்வீகமாக கொண்ட அந்த சிங்களர்கள்கிட்ட அடிக்கு ஒரு தடவை அடி வாங்குற மாதிரி சூழல் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ அந்த நேரம் பார்த்து சிங்காரம் பேச ஆரம்பிக்கிறான். இந்த சிங்காரம் தான் இந்த சிறுகதையில் நாயகன்னு சொல்லலாம், அவன் தான் ஹீரோ. அப்போ சிங்காரம் சொல்கிறான், இந்த நாட்டில் தான் எங்கள் பாட்டம் பூட்டம் உழைச்சான். அப்போ இறந்து போன அவங்கள அந்த தேயிலை செடியினுடைய அந்த தூர் இருக்கும் இல்லையா அடிபாகம், அங்கே புதைச்சோம். நாங்கள் ஏன் இந்த நாட்டை விட்டு போகணும், ஒருத்தர் போகக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அப்படி ஆவேசமாக சிங்காரம் பேசுகிறப்போ அதே கூட்டத்தில் இருந்த ஒருத்தன் சொல்கிறான், இவன் பேசுவான், இவன் வந்து சிங்களத்தையை வச்சுக்கிட்டு வெளியில் வீராப்பா பேசுகிறான், வீட்டில் வந்து சிங்களத்தையை வச்சுருக்கான், அதாவது சிங்கள பெண்ணை வந்து இவன் காதல் திருமணம் பண்ணிக்கிட்டான், அதனால இப்படித்தான் பேசுவான், அதனால சிங்காரத்தினால இந்தியாவுக்கு வர முடியாது, அதே நேரத்தில் சிங்கள பெண்ணை திருமணம் பண்ணிக்கிட்டதுனால அந்த இலங்கையில் இருக்கிறவங்களும் அவனை வாழ விட மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க பேசுகிறாங்க. உடனே சிங்காரத்துக்கு கோபம் வருது. அப்போ ஆண்டிக்கிழவன் போய் சமாதானப்படுத்துறார். அந்த சிங்காரம் அந்த மாதிரி பேசுனவனை அடிக்க போகிறான். அப்போ ஆண்டிக்கிழவன் சமாதானப்படுத்துறான். என்ன சொல்கிறான்னா, சிங்காரம் வந்து அந்த சிங்கள பெண் மாலினி அப்படிங்கிறவளை திருமணம் பண்ணிக்கிட்டது உண்மைதான். இப்போது அந்த தோட்டத்துக்கு தீ வச்சான் இல்லையா கடைக்காரன் மகன், அவன் வேற யாரும் இல்லை, அந்த சிங்காரத்தினுடைய மனைவி மாலினியுடைய அண்ணன் தான். அப்போ அந்த சிங்காரம் வந்து அந்த சிங்கள பெண்ணை திருமணம் பண்ணிக்கிட்டதுனால அந்த சிங்காரம் வந்து தமிழன் தானே, அப்போ அவனுடைய சேர்ந்தவங்க அந்த தமிழ்நாட்டு சேர்ந்தவங்க இருக்கக்கூடிய பகுதியவே அந்த மாலினியுடைய அண்ணன் அந்த என்ன பண்ணியிருக்கிறான்னா எரிச்சிட்டான். அப்போ அந்த ஆண்டிக்கிழவன் சொல்றாரு, ஒரு வகையில் சரிதான், இருந்தாலும் நம்ம லயம் மட்டும் இல்லை, இந்த மாதிரி நிறைய லயம் வந்து இந்த சிங்களர்களால் எரிக்கப்பட்டிருக்கிறது, அந்த நிறைய இடங்கள் வந்து சிங்களர்களால் தாக்கப்பட்டிருக்கிறது, அப்போ எல்லாத்துக்குமே நம்ம இவனை காரணமாக சொல்ல முடியுமா அப்படின்னு சொல்லி அந்த பிரச்சனைக்கு அவர் வந்து ஒரு முடிவு கட்டுறார். இப்படியே போய்கிட்டு இருக்கு. அங்கே இந்த ஆண்டிக்கிழவன் பார்த்தீங்கன்னா 60 வருஷமாக அங்கேயே வாழ்ந்துட்டு இருக்காரு. அங்கே வந்து அவர் ஒரு கங்காணியாகி, கங்காணினா அந்த வேலை செய்கிற ஆட்களை எல்லாம் கூட்டிகிட்டு போகிறவர், அப்புறம் தலைவராகி இன்னமும் இருக்கிறார். அப்போது இந்த மாதிரி போய்கிட்டு இருக்கு. அப்போது அங்கே இருக்கக்கூடியவங்க எல்லாருமே இப்போ வந்து ரொம்பவுமே வருத்தத்தோடு இருக்காங்க. எல்லாத்துடைய கோபமும் பார்த்தீங்கன்னா சிங்காரத்து மேலே தான் இருக்குது. ஏன்னா சிங்காரம் வந்து தமிழன், அவன் அந்த சிங்கள பெண்ணை திருமணம் பண்ணிக்கிட்டதுனால தான் அவங்க அண்ணன் வந்து இந்த லயத்தை எரிச்சிட்டான் அப்படிங்கிற மாதிரி. அப்போ இந்த நேரத்தில் இவன் கொஞ்சம் அமைதியாக போயிடுறான். திடீர்னு அவனுக்கு பழைய ஞாபகங்கள்லாம் வருது. அவன் வந்து அந்த மாலினியை அந்த காதலிச்சுக்கிட்டு இருந்தப்போ அது எப்படியோ சிங்காரத்தோடைய அப்பாவுக்கு தெரிஞ்சு போச்சு. அப்போ அவங்க அப்பா கேட்குறப்ப உண்மையை சொல்லிட்டான். அப்போ அவங்க அப்பா என்ன சொல்கிறாரு, நீ எனக்கு மகன் கிடையாது, இனிமேல் நீ இந்த காம்பராவில் கால் வைக்காத. காம்பரா அப்படிங்கிறது அந்த லயத்தில் இருக்கக்கூடிய ஒரு தனி வீட்டத்தை காம்பரான்னு சொல்லுவாங்க. அதாவது லயம்ங்கிறது தோட்ட தொழிலாளர்களுடைய குடியிருப்பு பகுதி, காம்பரா அப்படிங்கிறது அந்த குடியிருப்பில் இருக்கக்கூடிய தனி வீட்டை சொல்லுவாங்க. அப்போ வீட்டுக்குள்ளே வராத, என் மூஞ்சியில் முழிக்காதேன்னு அவங்க அப்பா அவனை அனுப்பி விட்டுறார். உடனே சிங்காரம் என்ன பண்ணுறான்னா, அவங்க அப்பா சொன்னதுக்கு மறுபேச்சு பேசாமல் அந்த வீட்டை விட்டுட்டு போய் அங்கே அந்த தேயிலை தோட்டத்தில் துறையாக இருப்பாங்கல்ல அவங்ககிட்ட சொல்லி வேற காம்பராவில் குடியேறி தன்னுடைய வாழ்க்கையை தொடங்க ஆரம்பிச்சிட்டான். அப்போது அதுக்கப்புறம் அடுத்த வாரத்தில் மாலினியை கூட்டிகிட்டு போய் பக்கத்து டவுனில் போய் பதிவு திருமணமும் பண்ணிக்கிட்டான். அப்போது அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த மாலினியுடைய சகோதரர்கள் அந்த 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 சிங்களர்கள் யாருமே இந்த திருமணத்தை ஏற்றுக்கலை. அவங்களால இந்த காதலை முறியடிக்கவும் இல்லை. அப்போது அவங்க அந்த அந்த மாலினியை பார்த்து அவங்க அண்ணன் திட்டிட்டு போகிறான், நீ தமிழ் பயலோடையா போகிற, போ, உன்னையும் அவனையும் கவனிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போனான். அப்புறம் தான் இப்போது வந்து அவங்க அந்த லயத்தவே எரிச்சிருக்கிறான். அப்போது அந்த லயம் எரிஞ்சு போனதுக்கு சிங்காரமும் ஒரு காரணமாக மாறிட்டான் அப்படிங்கிற அந்த ஒரு குற்ற உணர்ச்சி அவனுக்குள்ள மிகப்பெரிய வருத்தத்தை ஏற்படுத்துது. மாலினிக்கு ஒன்றுமே புரியலை. இப்போ எல்லாருமே அங்கே இருக்கிறவங்களெல்லாம் கோயில் கட்ட இறக்கி விட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு கல்யாண மண்டபத்தில் கொண்டு வந்து எல்லாத்தையும் விட்டுருக்காங்க. இப்போ அவங்களுக்கெல்லாம் குடியிருப்பு பகுதிகள்லாம் எரிஞ்சு போனதுனால, அடித்து நொறுக்கிட்டதுனால அவங்கெல்லாம் ஒரு கல்யாண மண்டபத்தில் இருக்கிறாங்க. இப்போ சிங்காரத்துக்கு வந்து மாலினியை பார்க்குறப்போல்லாம் அவங்களுடைய அண்ணனோட ஞாபகம் தான் வருது. அதுக்கப்புறம் அந்த சிங்காரம் அந்த மாலினியை காதலிச்ச அந்த ஒரு நிகழ்ச்சியை நினச்சி பார்க்குறான். ஒரு நாள் அங்கே இருக்கக்கூடிய கோயிலுக்கு போயிருக்கிறப்போ அந்த தேரில் ஒரு மணி அசைஞ்சிட்டு இருக்கு. அதை இவன் அசைச்சு பார்க்குறான். அப்போ அதே நேரத்தில் மாலினி அந்த மணியை அசைச்சு பார்க்கறதுக்கு ஆசைப்படுறான். அவளுக்கு எட்டாதப்போ இவன் தான் அவளுடைய கையை பிடிச்சி அந்த மணியை அடிக்க வைக்கிறான். அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள காதல் ஏற்பட்டு போய் அவங்க திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. இப்படித்தான் அந்த காதல் வந்து உருவாகி திருமணத்தில் முடிஞ்சிச்சு. இப்படி இருக்கிறப்போ திடீர்னு நல்லசாமிங்கிற ஒருத்தன் அங்கே வர்றான். அப்புறம் சிங்காரம், உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? பாம்புக்கள் ரோட்டு கடையில் முதலாளியை வெட்டி கடையில் போட்டு எரிச்சிட்டானுங்க, அவனுடைய மனுஷியையும் பிள்ளைகளையும் கெடுத்து தேயிலை தோட்டத்தில் போட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு செய்தி வந்து நல்லசாமி சொல்கிறான். இந்த பாம்புக்கள் ரோட்டு கடை வச்சிருக்கிறவன் தமிழ்நாட்டை சேர்ந்தவன். அவனை வெட்டிட்டு அவனுடைய மனைவியையும் பிள்ளைகளையும் அந்த கெடுத்து தோட்டத்தில் போட்டுட்டு போயிட்டாங்க அந்த சிங்களவர்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ இதை கேட்ட உடனே அவனுக்கு ரொம்பவுமே கஷ்டமாக போச்சு. உடனே அவன் வேகமாக என்ன பண்ணுறான், அந்த கோயில் பகுதிக்கு போகிறான். அங்கே போய் அந்த இறந்து போனவங்களை பார்க்குறான். அவனுக்கு ரொம்பவுமே கஷ்டமாக இருந்துச்சு. அந்த பாம்புகள் ரோட்டு கடை முதலாளி பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே நேர்மையானவர். அவர் வந்து கொஞ்சம் முன்னேறிட்டு வர்றது, ஒரு தமிழ்நாட்டை சார்ந்தவன் முன்னேறிட்டு வர்றது அங்கே இருந்த அந்த சிங்களர்களுக்கு பிடிக்கலை. அதனால் அவரையும் அழித்து அவங்க வீட்டு பெண்களையும் கெடுத்து அவங்களையும் கொலை பண்ணிட்டாங்க. அப்போ இதையெல்லாம் பார்க்க பார்க்க அவனுக்கு மாலினியை பற்றிய சிந்தனை, அவளும் அந்த சிங்களத்தை சார்ந்தவள் தானே அப்படிங்கிற மாதிரி அவளோட பேசுகிறத அவன் தவிர்த்துக்கிறான். அதுக்கப்புறம் இவங்க மாதிரியே அகதிகளாக அங்கே இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் உதவி செய்கிறதுக்காக அங்கே ஒரு இடத்துல வந்து அவனா வழியை கேட்டு சில வேலைகள்லாம் வாங்குறான். அங்கே இருக்கக்கூடிய அந்த அகதிகளை தங்க வைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த முகாமில் இவன் தன்னால் முடிஞ்ச சில வேலைகள்லாம் பார்க்குறான். அப்பப்போ மாலினி வந்து பார்த்தா கூட அவகிட்ட பேசுறதில்ல. அப்போ திடீர்னு அந்த ஆண்டு கிழவனுக்கு நெஞ்சு வலி அப்படின்னு சொல்லி கேள்விப்படுறான். அப்போ அங்கே போகிறான், ஆஸ்பத்திரிக்கு போகிறான் அந்த சிங்காரம். அப்போது அவர் சொல்கிறாரு, எனக்கு ஒன்றும் பெருசாக இல்லை, நீ மாலினியை கைவிட்டுறாத, அவள் வந்து நேற்று வந்து அழுதா, உன்னை நம்பி தாய் தகப்பனை விட்டுட்டு வந்திருக்கிறா, அவளை ஏமாத்திராத, ஆமா சிங்காரம், ஏன் நீ அவளை 2 நாளாக பார்க்கல அப்படின்னு சொல்கிறப்ப இவன் பொய் சொல்லி சமாளிக்கிறான். அப்போ இப்படியா போயிட்டு இருக்குது. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் ஒரு புதிய கூட்டம் வருது. அவங்கெல்லாம் ரப்பர் தோட்டத்திலேருந்து வந்தவங்க. அப்போ அவங்கள பற்றிய பேரையெல்லாம் இவன் எழுதி வைக்கிறான். அந்த கோயிலில் ஒரு கமிட்டி போட்டு இந்த மாதிரி அகதிகளாக வர்றவங்களுடைய பேரையெல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க.
அப்போ அந்த இடத்துல ஒவ்வொருத்தருடைய பேர், ஊர் இதையெல்லாம் அவன் கேட்டுக்கிட்டு இருக்கிறான். அப்படி கேட்டுக்கிட்டு இருக்கிறப்போ அந்த இடத்துல புதுசாக ஒரு ஆளை பற்றி அவன் கேள்விப்படுறான். யார் அப்படின்னு சொல்லி பார்த்தா பியாதச அப்படிங்கிற ஒருத்தன் வந்து பெயர் பதிவு பண்ணுறான். அப்போ இவனுக்கு ஆச்சரியமா இருக்குது இந்த சிங்காரத்துக்கு. ஏன் அப்படின்னா பியாதச அப்படிங்கிற பேர் சிங்களத்து பேர். அடுத்து அவனுடைய மனைவியினுடைய பெயர் பதியப்படுது. அவனுடைய மனைவியின் பேர் லட்சுமின்னு சொல்கிறாங்க. அவ வந்து தமிழ்நாட்டு பெண். எப்படி அந்த சிங்காரம் வந்து தமிழ்நாட்டை சார்ந்த சிங்காரம் அந்த அந்த சிங்கள பெண் மாலினியை திருமணம் பண்ணிக்கிட்டானோ அதே மாதிரி அங்கே அந்த பியாதசங்கிற அந்த சிங்கள இளைஞன் அந்த லட்சுமிங்கிற தமிழ்நாட்டு பெண்ணை திருமணம் பண்ணிக்கிட்டான். அப்போ அவனும் அந்த தோட்ட தொழிலாளர்களோட வாழ்ந்துட்டு இருந்திருக்கிறான். அவங்க மக்களவே ஏற்றுக்கிட்டதுனால அவனையும் விரட்டி விட்டுட்டாங்க. அந்த லட்சுமிக்காக அவனும் இங்கே வந்திருக்கிறான். இதை பார்க்க பார்க்க இவனுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. அப்போ அவன் பார்த்து நினச்சிருந்தான் அப்படின்னா என்ன பண்ணியிருக்கலாம்னா அந்த லட்சுமியை வேண்டான்னு சொல்லிட்டு அந்த சிங்களர்களோட சேர்ந்துட்டு இருக்கலாம். ஆனால் இவனால் அப்படி பண்ண முடியல. ஏன் அப்படின்னா அவளை விரும்பி நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், அவளை விட்டுற முடியாது இல்லையா? அப்போ சிங்காரத்துக்கு வந்து இது வந்து ரொம்ப வியப்பாக இருக்குது. அப்போ அவன்கிட்ட கேட்குறான். அவன் சொல்கிறான், நான் வந்து சிங்களவனான நான் ஏன் முகாமுக்கு வந்திருக்கேன்னு தானே பார்க்குறீங்க. நான் அந்த வேரகம ரப்பர் தோட்டத்தில் தமிழ் ஆள்களோட லயத்துலேருந்து வேலை செய்கிறவன். நான் கல்யாணம் கட்டியிருக்கிறது ஒரு தோட்டத்து தமிழ் பொம்பளை, பேர் லட்சுமி. அப்போது அதை ரெண்டு பேரும் பார்த்துக்கிறாங்க. அவங்களும் கலப்பு திருமணம் பண்ணிக்கிட்டவங்க தான். அதுக்கப்புறம் நல்ல தாய் தகப்பனுக்கு பிறந்தவங்க இந்த அநியாயம் செய்ய மாட்டாங்க. ஆனால் இவங்க என்னத்தை பண்ணாலும் எங்கள் ரெண்டு பேரையும் பிரிக்க முடியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறான். இதை பார்க்குறப்போ அவனுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அந்த பியாதசை வந்து இன்னும் விடாமல் வச்சிருக்கான் இல்லையா? அதுக்கப்புறம் அன்னைக்கு இரவு என்ன பண்ணுறான்னா அந்த மாலினியை சந்திச்சு அவளை கட்டி பிடிச்சிக்கிறான். அவளுடைய கண்ணீரை தொடச்சி விடுறான். மாலினிக்கு எதுவுமே புரியல. அப்போ இது வரைக்கும் இந்த சில நாளாக நம்ம கூட பேசாமல் இருந்த கணவன் இன்னைக்கு மட்டும் ஏன் பேசுகிறான்னு புரியல. ஆனால் இருந்தாலும் அவள் வந்து சந்தோஷப்படுகிறாள். அப்போது அவங்க அந்த எல்லைக்குள்ளே வாழ்ந்தாலுமே அதை தாண்ட முடியாத அகதிகளாக அவங்க இன்னமும் வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படின்னு அந்த இலங்கையில் வாழக்கூடிய அந்த தமிழ்நாட்டு அகதிகளை பற்றி சொல்லக்கூடிய ஒரு கதை தான் இந்த எல்லை தாண்டா அகதிகள் அப்படிங்கிற சிறுகதை. மிக்க நன்றி.